சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Hamas பிடியில் இருந்த இஸ்ரேலிய பணிய கைதிகளான பிபாஸ் குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளை Hamas அமைப்பினர் தங்கள் கைகளால் கொடூரமாக கொன்றிருப்பதாக Israel குற்றம் சாட்டி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் சிரி பிபாஸின் உடல் தடயவியல் நிபுணர்களால் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக Israel அறிவித்திருக்கிறது. மறுபுறம் டெல் அவிவினுடைய தெற்கு பகுதியில் காலி பேருந்துகள் வெடித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 யூத இஸ்ரேலியர்களும் ஒரு பாலஸ்தீனரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இன்றைய தினம் 6 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கின்ற Hamas அமைப்பு இதன்போது இஸ்ரேலிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை காட்சிப்படுத்துவதாக புகைப்படங்கள் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் படுகொலை செய்யப்பட்ட தலைவர்களினுடைய இறுதிச் சடங்குகள் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்ற நிலையில் ஈரான் இது தொடர்பான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரானானது தற்பொழுது 30 நாடுகளுக்கு ராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்கின்றது என்பதான தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. இறுதியாக உக்ரைன் மற்றும் அமெரிக்கா இடையே அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் ஜெலன்ஸ்கியை நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற்றுவதற்கு மிகப்பெரிய திட்டங்கள் தீட்டி வருவதாக உக்ரைனினுடைய உளவுத்துறை தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கும் Hamas அமைப்பிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக Palestine குழு பிப்ரவரி 20ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, காசாவிலிருந்து 4 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியது. இந்த நிலையில் அக்டோபர் 7ஆம் தேதியன்று கடத்தப்பட்ட குழந்தைகள் ஏரியல் மற்றும் ஹிபிர் பிபாசும் சடலங்களாக இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டார்கள். இந்த நிலையில் ஏரியல் மற்றும் ஹிபிர் பிபாஸ் ஆகிய குழந்தைகளை Hamas அமைப்பினர் தங்கள் வெறும் கைகளால் கொலை செய்திருப்பதாக தடயவியல் பரிசோதனைகளில் தெரிய வந்திருக்கிறது என்று Israel பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. 10 மாத குழந்தை ஹிபிர் பிபாஸ் மற்றும் அவரது 4 வயது மூத்த சகோதரரான ஏரியல் என்கின்ற இருவரும் நவம்பர் 2023க்குள் காசாவில் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட போது Hamas அமைப்பினரால் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தற்பொழுது உறுதிப்படுத்த முடியும் என்றும், இந்த 2 அப்பாவி குழந்தைகளும் 2023 அக்டோபர் 7ஆம் தேதியன்று அவர்களின் தாயார் சிரியுடன் உயிருடன் பிணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் IDF செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். சிறுவர்களின் தாய் சிரியின் உடலை Hamas அமைப்பு திருப்பி அனுப்பவில்லை என்றும் அதற்கு பதிலாக ஒரு காசா பெண்ணின் உடலை அனுப்பியதாகவும் கண்டுபிடிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகே IDF இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. Hamas கூறியது போல அவர்கள் வான்வழி தாக்குதலில் கொல்லப்படவில்லை என்பதை ஆதாரங்கள் தெளிவாக காட்டுகின்றன என்றும் Hamas இன் பொய்களுக்கேற்ப ஏரியல் மற்றும் ஹிபிர் வான்வழி தாக்குதலில் கொல்லப்படவில்லை, மாறாக அவர்கள் Hamas அமைப்பினரால் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் ஹகாரி கூறியிருக்கிறார். குழந்தைகள் இருவருமே Israel தாக்குதலில் இறக்கவில்லை, Hamas அமைப்பினரும் அவர்களை சுடவில்லை, மாறாக Hamas அவர்களை வெறும் கைகளால் கொன்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் பின்னர் அந்த கொடுமைகளை மறைப்பதற்காக அவர்கள் கொடூரமான செயல்களை செய்திருக்கிறார்கள் என்றும் Israel தரப்பிலிருந்து தற்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த மதிப்பீடு அடையாள செயல்முறையில் இருந்து பெறப்பட்ட தடயவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் இந்த கண்டுபிடிப்புகளை ஆதரிக்கின்ற உளவுத்துறை ஆகிய இரண்டையும் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என்பதை உலகுக்கு சொல்ல வேண்டும் என்று சமீபத்தில் விடுவிக்கப்பட்ட குழந்தைகளின் தந்தை யார்டன் பிபாசிடம் கோரியதாகவும் டேனியல் ஹகாரி தெளிவுபடுத்தி இருக்கிறார். Hamas என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு என்பதையும் அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் முழு உலகமும் தற்போது சரியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் IDF செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி வலியுறுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் சிரி பிபாஸின் உடலை தடயவியல் நிபுணர்கள் அடையாளம் கண்டிருப்பதாக தற்பொழுது அவர்களினுடைய குடும்பத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். வியாழக்கிழமை வழங்கப்பட்ட சடலங்களில் சிரி பிபாஸினுடைய உடல் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் மாறாக Palestine பெண்ணொருவரினுடைய உடல் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டு வந்த நிலையில் சிரி பிபாஸின் உடல் அடங்கிய மற்றும் ஒரு சவப்பெட்டியை Hamas அமைப்பு வெள்ளிக்கிழமை செஞ்சிலுவை சங்கத்திற்கு வழங்கியதாக செய்திகள் வெளியானதை அடுத்து இஸ்ரேலிய கைதி சிரி பிபாஸின் உடல் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி Israel உறுதிப்படுத்தி இருக்கிறது. மறுபுறம் டெல் அவிவின் தெற்கு பகுதியில் காலி பேருந்துகள் வெடித்திருக்கின்றன. இது சந்தேகத்திற்குரிய பயங்கரவாத தாக்குதல் என்று இஸ்ரேலிய காவல்துறை அறிவித்திருந்தது. வியாழக்கிழமை இரவு பர்ஜாம் நகரில் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருந்த பகுதியில் இந்த தாக்குதல் நடந்தது. இதில் எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை. இதற்கிடையில் மேற்கு கரையில் இருக்கின்ற அகதிகள் முகாமை தாக்குமாறு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ் ராணுவத்திற்கு உத்தரவிட்டார். தாக்குதல் நடத்தியவர்கள் அங்கு மறைந்திருக்கலாம் என்று Israel சந்தேகிக்கிறது. இதேவேளை இஸ்ரேலின் ஹுஸ்டான் பகுதியில் பொதுமக்களுக்கு எதிராக Palestine அமைப்புகள் தாக்குதல் நடத்த முயன்றதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ் கூறியிருக்கிறார். மேற்கு கரையில் இருக்கின்ற அனைத்து அகதி முகாம்களிலும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு IDFக்கு அறிவுறுத்தியிருப்பதாகவும் அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இதுவரை எந்த அமைப்புகளுமே இந்த வெடிகுண்டு தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் ஹசாம் படைப்பிரிவுகள் தாக்குதலை பாராட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றன. ஆக்கிரமிப்பாளர்கள் எங்கள் நிலத்தில் இருக்கும் வரை தியாகிகளுக்கான பழிவாங்கல் மறக்கப்படாது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வெடிப்பு சம்பவங்கள் தொடர்பாக Israel காவல்துறை மற்றும் சின்பெட் பாதுகாப்பு நிறுவனம் வெள்ளிக்கிழமை 2 யூத இஸ்ரேலியர்களையும் ஒரு பாலஸ்தீனர்களையும் கைது செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தாக்குதல் நடந்த இடத்திற்கு தாக்குதல்தாரிகளை அழைத்துச் சென்றதாக சந்தேகிக்கப்படுகின்றதன் அடிப்படையில் 2 யூத இஸ்ரேலியர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஹான் பொது ஒளிபரப்பாளர் தெரிவித்திருக்கிறார். தாக்குதலுக்கு காரணமானவர்கள் இன்னும் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்றும் வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருப்பது தொடர்பான வீடியோ காட்சிகள் புலனாய்வாளர்களிடம் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது.
சேனல் 12 படி Israel இல் சட்டவிரோதமாக இருந்த ஒரு பாலஸ்தீனரையும் போலீசார் தடுத்து வைத்திருக்கிறார்கள். அரேபிய ஊடகங்களின்படி குண்டுகளில் 5 கிலோகிராம் தற்காலிக வெடிப்பொருட்கள் இருந்திருக்கின்றன. மேலும் சிலவற்றில் வடக்கு மேற்கு கரை நகரமான துல்கரேமில் IDF நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாகவே அந்த குண்டுகள் வைக்கப்பட்டிருப்பதாக குறிக்கின்ற எழுத்துப்பூர்வ செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இதற்கிடையே இன்றைய தினம் 6 இஸ்ரேலிய பணைய கைதிகளை Hamas அமைப்பு விடுவிக்கிறது. இதன்போது அக்டோபர் 7 தாக்குதல்களில் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலிய ஆயுதங்களை Hamas அமைப்பு காட்சிப்படுத்துகிறது. கைதிகள் பரிமாற்ற விழாவினிடத்தில் சியோனிச ராணுவ படைகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை காட்சிப்படுத்துவதன் மூலம் Palestine எதிர்ப்பு படைகள் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக மற்றுமொரு உளவியல் போரை ஆரம்பித்திருக்கின்றன. இஸ்ரேலிய ஆட்சியுடன் 7வது சுற்று கைதிகள் பரிமாற்றத்தை மேற்கொள்வதற்கான இன்றைய விழாவிற்கான இடத்தை தயார் செய்கின்ற Palestine எதிர்ப்பு படைகள் முந்தைய சுற்றுக்களைப் போலவே இஸ்ரேலிய ராணுவத்திடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை இதன்போது காட்சிப்படுத்துகின்றன. குட்ஸ் செய்தி வலையமைப்பால் வெளியிடப்பட்டிருக்கின்ற படங்களின்படி Hamas தலைமையிலான அக்டோபர் 7ஆம் தேதி Israel மீதான தாக்குதல்களின் போது கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகின்ற இஸ்ரேலிய தானியங்கி துப்பாக்கிகள் தெற்கு காசாவின் ரஃபாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் ஒப்படைக்கப்படுகின்ற இடத்தில் ஒரு மேடையின் முன் காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்திருக்கிறது. மறுபுறம் லெபனானின் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் படுகொலை செய்யப்பட்ட தலைவர்களின் இறுதிச் சடங்குகளை எதிர்ப்பின் உயிர்த்தெழுதல் என்று ஈரானிய அதிகாரி ஒருவர் விவரித்திருக்கிறார். தற்பொழுது இறுதிச் சடங்கு பற்றிய கூடுதல் விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றன. பெய்ரூட்டில் நடைபெறுகின்ற சையத் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் தியாகி சையத் ஹாசிம் சஃபிதீன் ஆகியோரின் இறுதி ஊர்வலம் எதிர்ப்பினுடைய உயிர்த்தெழுதலாக மாறும் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சகத்தின் வெளிநாட்டு தூதரகம், நாடாளுமன்றம் மற்றும் ஈரானியர்களின் விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் வாஹீத் ஜலால் சாதே ஒரு சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். பெய்ரூட்டில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை, ஒரு பெரிய இறுதிச் சடங்கு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் 78 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் உயர்மட்ட குழுவில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்றம் மற்றும் வெளியுறவு அமைச்சகத்தின் பிரதிநிதிகளுடன் நான் லெபனானுக்கு செல்கின்றேன். அங்கு மக்கள் சிறந்த சூழ்நிலையில் எதிர்ப்பின் தலைவர்களுக்கு தங்கள் உறுதிமொழிகளை புதுப்பிப்பார்கள் என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் இறுதி ஊர்வலத்தின் இறுதி ஏற்பாடுகளை மேற்பார்வையிட பெய்ரூட்டில் இருக்கின்ற ஹாமில் சாமவூன் விளையாட்டு மைதானத்திற்கு அதிகாரப்பூர்வ ஈரானிய தூதுக்குழு சென்றிருப்பதாகவும் லெபனானில் இருக்கின்ற ஈரானிய தூதரகம் வெள்ளிக்கிழமை அறிவித்தது. ஊர்வலத்தை மேற்பார்வையிடுகின்ற குழு வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வ இறுதிச் சடங்கு நிகழ்வு உள்ளூர் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு தொடங்கும் என்றும் இது 7 பிரிவுகளை கொண்டிருக்கும் என்றும் அறிவித்தது. பிப்ரவரி 23 என்பது உலகின் சுதந்திர மக்கள் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும் என்றும் அந்த குழு மேலும் தெரிவித்திருக்கிறது. 2 ஹிஸ்புல்லா தலைவர்களும் ஒரு பெரிய கூட்டத்தை வரவேற்கவும் ஒரு பிரம்மாண்டமான இறுதிச் சடங்கை நடத்தவும் தயாராக இருப்பதாக குழு தெரிவித்திருக்கிறது. லெபனான் நாடாளுமன்றத்தின் ஜனாதிபதி மற்றும் சபாநாயகர் உட்பட ஏராளமான அதிகாரிகள் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வார்கள் என்றும் குழுவின் தலைவர் ஷேக் அலி டாகர் கூறியிருக்கிறார். மேலும் விவரங்களை தெரிவிக்காமல் உயர் பதவியில் இருக்கின்ற ஈரானிய அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விழாவின் போது ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஷேக் நைம் ஹாசிமும் உரை நிகழ்த்துவார். 2024 செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று தெற்கு பெய்ரூட்டில் Israel நடத்திய குண்டுவீச்சில் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டார். தெற்கு லெபனான் முதல் பெய்ரூட் வரையிலான பல பகுதிகளை தாக்கிய ஒரு வார கால குண்டுவீச்சு பிரச்சாரத்தை தொடர்ந்து 85 டன் வெடிபொருட்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் தாஹியேயில் 6 குடியிருப்பு கட்டிடங்களை தரைமட்டமாக்கின. அதைத் தொடர்ந்து அக்டோபர் 2024 இஸ்ரேலிய தாக்குதலில் சஃபிதீன் படுகொலை செய்யப்பட்டார். இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறித்த அச்சம் காரணமாக இந்த இரு தலைவர்களினுடைய இறுதிச் சடங்குகளையும் ஹிஸ்புல்லா இதுவரை ஒத்திவைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரான் இஸ்லாமிய குடியரசு இப்போது உலக அளவில் 30 நாடுகளுக்கு ராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்து வருவதாக ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அஜீல் நாசிர் ஜாதே தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் வெளியிட்ட கருத்துக்களில் இஸ்லாமிய புரட்சியின் வெற்றிக்கு பிறகு எதிரிகள் ஈரானுக்கு எதிராக சதி செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஈரான் மீது போரை திணிக்கிறார்கள் என்றும், ஆனால் அந்த போர் நாட்டின் வளர்ச்சிக்கும் தன்னிறைவுக்குமே வழிவகுத்தது. இப்போது ஈரான் ஆயுத ஏற்றுமதியாளராக மாறியிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த புரட்சி ஆரம்பத்திலிருந்தே அடக்குமுறையாளர்கள் மற்றும் கொடுங்கோலர்களுக்கு எதிராக நின்றிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது இமாம் ஹொமைனி தலைமையில் தொடங்கி வளர்ந்தது என்பதோடு அமெரிக்கா போன்ற நாடுகளின் இயல்புடன் எப்போதும் முரண்பட்டு வருகிறது. ஏனெனில் ஈரான் ஒடுக்குமுறைக்கு எதிராக நிற்கிறது என்றும் கொடுங்கோன்மையை எதிர்க்கிறது என்றும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்று ஈரானினுடைய புரட்சிகர சிந்தனைகள் சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் எதிரிகள் இந்த உண்மையை கண்டு பயப்படுவதாகவும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். இறுதியாக அமெரிக்கா உக்ரைன் இடையே அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என வெள்ளை மாளிகை அதிகாரிகள் மிரட்டியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததிலிருந்தே உக்ரைன் போர் முடிவிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவித்து வந்திருக்கிறார். இதன் ஒரு பகுதியாக சவுதி அரேபியாவில் ரஷ்யா மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தையையும் முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அது மட்டுமின்றி அமெரிக்கா செலவிட்டிருக்கின்ற தொகைக்கு ஈடாக $500 பில்லியன் மதிப்பிலான கனிம வளங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் உக்ரைன் உடன்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை ட்ரம்ப் நிர்வாகம் அளிக்க தொடங்கியது. ஆனால் உக்ரைன் முன்வைக்கின்ற நிபந்தனைகளை அமெரிக்கா ஏற்க மறுத்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட 3 வருட போரில் ரஷ்யா வெற்றியை பிரகடனப்படுத்த இருப்பதாகவும் ராணுவ உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கிறது. ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி என ட்ரம்ப் முத்திரை குத்தியதை அடுத்து ரஷ்யாவின் பொய்கள் அனைத்தையும் நம்புகின்ற அப்பாவி டொனால்டு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி உக்ரைன் பதிலளித்தது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி டிரம்புக்கு மிக நெருக்கமான ஒருவர் தெரிவிக்கையில், ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேறி பிரான்சில் தஞ்சமடைவதுதான் தற்போதைய சூழலில் உரிய முடிவாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் உக்ரைனில் தேர்தல் முன்னெடுக்கப்பட்டு புதிய தலைவர் பொறுப்புக்கு வர வேண்டும் என அமெரிக்கா விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உக்ரைன் ராணுவ உளவுத்துறை தெரிவிக்கையில், அடுத்த சில நாட்களில் போரானது முடிவுக்கு வருவதாகவும் ரஷ்யா வெற்றி பெற்றிருப்பதாகவும் விளாடிமிர் புடின் அறிவிக்கலாம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 24ஆம் தேதி இந்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் உக்ரைன் ராணுவ உளவுத்துறை குறிப்பிட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இது நேட்டோ நாடுகளுக்கு எதிரான வெற்றி எப்படின்னு சொல்லியும் விளாடிமிர் புடின் அறிவிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவடைகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.